முஸ்லிம் ஊர்காவல் படையினர் ஜிகாத்தோடு சம்பந்தப்பட்டவர்களும் சேர்ந்துதான் தமிழர்களின் அந்த பூர்வீகமான வாழ்ந்த இடத்தை இல்லாமல் செய்து அதிலே வாழ்ந்த மக்களை, தமிழ் மக்களை, சிறுவர்கள், பெரியோர்கள், குழந்தைகள் என்று பார்க்காமல், பிள்ளை வயிற்றிலே இருக்கின்ற பொழுது அந்த பிள்ளையிலே வயிற்றில் இருந்த குழந்தையை கூட வயிற்றை வெட்டி கூட அந்த குழந்தையை கொண்டிருக்கின்றார்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා මිනිත්තු 2ක කාලයක් තිබෙන්නේ. 2 more minutes.
ஆகவே இதெல்லாம் ஒரு தமிழ் இனப்படுகொலை நடந்ததற்கான ஒரு அத்தாட்சி. செம்மணி படுகொலை மட்டுமல்லாமல் தமிழின படுகொலையானது வடகிழக்கிலே கூடுதலான இடங்களிலே நடைபெற்றிருக்கின்றது. விசேடமாக அம்பாறை மாவட்டத்திலே இருக்கின்ற வீரமுனை படுகொலை, இதிலே வீரமுனை படுகொலை, திராக்கண்ணி படுகொலை, உடும்புங்குளை படுகொலை, சென்றக்காம் படுகொலை, அதேபோல் சத்துருக்கொண்டாம் படுகொலை, கிழக்கு பல்கலைக்கழகத்திலே நடந்த படுகொலை மற்றும் அதே போல் திருவண்ணாமலை மாவட்டத்திலே நடந்த அதிகளவான படுகொலைகள், இப்படியான படுகொலைகள் இந்த பிரதேசத்திலே தமிழின படுகொலை நடந்திருக்கின்றது. அம்பாறை மாவட்டத்திலே நடந்த படுகொலையானது ஸ்ரீலங்கா படையினுடன் முஸ்லிம் ஊர்காவல் படையினர் ஜிகாத்தோடு சம்பந்தப்பட்டவர்களும் சேர்ந்துதான் தமிழர்களின் அந்த பூர்வீகமான வாழ்ந்த இடத்தை இல்லாமல் செய்து அதிலே வாழ்ந்த மக்களை, தமிழ் மக்களை, சிறுவர்கள், பெரியோர்கள், குழந்தைகள் என்று பார்க்காமல், பிள்ளை வயிற்றிலே இருக்கின்ற பொழுது அந்த பிள்ளையிலே வயிற்றில் இருந்த குழந்தையை கூட வயிற்றை வெட்டி கூட அந்த குழந்தையை கொண்டிருக்கின்றார்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා මිනිත්තු 2ක කාලයක් තිබෙන්නේ. 2 more minutes.
ஆகவே இதெல்லாம் ஒரு தமிழ் இனப்படுகொலை நடந்ததற்கான ஒரு அத்தாட்சி. இது தனிப்பட்ட ரீதியிலே தமிழினத்தை அழிக்க வேண்டும் என்று நடைபெற்ற ஒரு செயற்பாடாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். இன்று கூட நீங்கள் அம்பாறை மாவட்டத்திலே இருக்கின்ற வீரமுனை பிரதேசத்திலே தோன்றினால் மனித எச்சங்கள் கூடுதலாக காணப்படும். அதேபோல் திராக்கணியிலே தோன்றினால் மனித எச்சங்கள் இருக்கின்றது, திருக்கோயில் பகுதியிலே இருக்கின்றது, மட்டக்களப்பு பகுதியிலே இருக்கின்றது. வடகிழக்கிலே எங்கு தோன்றினாலும் தமிழினம் அழிந்ததற்கான திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டதற்கான அத்தாட்சியும் ஆவணங்களும் இருக்கின்றது. லட்சக்கணக்கான மக்கள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தமிழர்களின் இருப்பை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதற்காக, தமிழினமே இந்த இலங்கையிலே அடியோடு அழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக திட்டமிடப்பட்ட முறையிலே இலங்கை சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து 2009ஆம் ஆண்டு வரை தமிழினம் கொலை செய்யப்பட்டிருக்கின்றது. தமிழினம் கொலை செய்யப்பட்டதற்கான நீதி விசாரணை என்பது சர்வதேச ரீதியாக நடைபெற வேண்டும். அதற்கான நீதியையும் நியாயத்தையும் நாங்கள் இந்த நாட்டில் இல்லை, நாங்கள் சர்வதேசத்திடம் வேண்டி நிற்கின்றோம். அதற்கான நியாயம் நீதி கிடைக்க வேண்டும் என்று இந்த சபையூடாக கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
බොහොම ස්තුතියි.